ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Jebas. Welcome to my channel. Friends பார்த்தீங்கன்னா யாரும் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தெரிஞ்சவே தெரியாது எல்லாருக்குமே நம்ம வீடியோ லைட்டாக ரெண்டு ஷேர் கிட்ட பண்ணி விடுங்க. லைக்கும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் மக்களே. பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு கிணறு இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய முடிக்கு என்ன கதைனே தெரிய முடிக்கு. பல வருஷமாயிட்டு கிணறு நிறையவே இல்லை. பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ ஸ்விம்மிங் வீடியோ போடுவேன், அந்த கிணறு மட்டும் தான் நிறைஞ்சிருக்கு. இந்த கிணறு நிறையவே இல்லை. பார்த்தீங்கன்னா அதான் இன்றைக்கி ஒரு சின்ன லைட்டாக ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா அது எடுக்கிற முன்னாடியும் பாருங்களேன், இதான் பொங்கு பூ செடி சொல்லுவாங்க. பொங்கு பூ செடி இது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கெல்லாம் கட்டுவாங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செடி உங்கள் வீட்டுக்கு பிடிங்கி கொண்டு வந்துடுறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வேணுமா, எதுக்கோ தலைவலியா வீட்டில் எங்கள் தாத்தாக்கு. இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் பொங்கு பூ செடியா. அதெல்லாம் பூவெல்லாம் எப்படியோ இருக்குது, என்னென்ன தெரில எப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மட்டும் ரெண்டு மூணு செடி பிடிங்கிட்டு போயிடணும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆலமரத்தை பாருங்களா, என்ன சைஸாக இருக்குன்ட்டு. சரியான பெரிய ஆலமரம் பாருங்க. வேற பாருங்க, கிலோடி இருந்து வருது. வா கேமரா பண்ணு பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய வேற பாருங்க, எப்படியோ எங்கேருந்தோ வருது, எங்கேருந்தோ வருது வேறு. என்ன பெரிய வேறு. ஏப்பா ஆனால் அந்த மரத்தை நிஜமாக சொல்ல போனால் அந்த கிணத்துல தண்ணியே கிடையாது. பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் போர் போட்டாலும் கீழே பாறை தான். அந்த இதுலேருந்து இது வரைக்கும் தான் கல் கட்டு மக்களே. பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே ஃபுல்லாகவே பாறை தான், ஃபுல்லாகவே பாறை தான். அங்கே இருங்க கீழே ரெண்டு மூணு பெட்டு அது இதுன்னு ஏதோ ஒன்று இருக்குது. உள்ளே ஃபுல்லாகவே இடிஞ்சு போய் தான் அப்படி இருக்குது. கிணறே ரொம்ப பாலடைஞ்ச கிணறு மாதிரி, பல வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கிணறு மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தான் இருக்கலாம். ஏதோ ஒன்று கட்டியிருக்கா, மிந்தி வயலுக்கு தண்ணி போகிறதுக்கும் கட்டியிருக்காப்புல. ஆனால் இப்போ தண்ணி இல்லை, மிந்தி உள்ள மட்டும் தண்ணி இருக்குது. ஏதோ இந்த கிணத்துல ஏதோ சாபகமாக ஏதோ ஆகிட்டு. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அதுலேயும் போர் போட்டிருக்கோம். ஆனால் போர்லேயும் தண்ணி இல்லை, ஒன்றுலேயும் தண்ணி இல்லை. பார்த்தீங்கன்னா கீழே அதுக்கு மேலேயே போரே இறங்காது, அவ்வளோ பெரிய இதாக இருக்குது கிணறுல. பார்த்தீங்கன்னா அந்த கிணத்தோட ஆழம் உங்களுக்கு காமிக்கலன்னு நினைக்கிறேன். கேமராமேன் தான் நான் காமிக்க மாதிரி, எப்படி காமிக்க மாதிரி பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, எங்கே பாருங்க கிணறு தெரியுதா உங்களுக்கு? நான் சொன்ன மாதிரியே இந்தா கல்லுக்கட்டா, இது எல்லாமே கல்லுக்கட்டு. இதுக்கு கீழே தான் இந்தா இது செல்லு பிடிக்கவே பயமாக இருக்குல்ல. பார்த்தீங்கன்னா இது கீழே ஆழம் போயிட்டே தான் இருக்குது. சரியான சரியான பெரிய கிணறா இருக்குது. பார்த்தீங்கன்னா கிணத்துல எனக்கு ஒரு எண்ணம் வந்து கிணத்துல குளிக்கலான்ட்டு. ஆனால் நிறைய பிடிக்கி பல வருஷம் ஆகிட்டு எங்கெல்லாம் போய் ஸ்விம்மிங் வீடியோ போடுறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு வீடியோ ஏதாவது எடுக்கலாம் பார்த்தா எடுக்கவே முடியல. ஏன்னா கிணறு பல வருஷமாக இருக்குது, போர் போட்டால் தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. சரி அன்றைக்கி கிளைமேட்டும் ஜம்முன்னு இருக்கா, அதனால தான் அப்படியே ஒரு இதில் வந்துட்டோம் மக்களே. இந்த பொங்கு பூ செடி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது தாத்தாக்கு வேணுமா? இல்லை பிடுங்குங்க வா. பார்த்தீங்கன்னா பிடுங்க மாட்டான், ஏசுவான். பார்த்தீங்கன்னா பொங்கு பூ செடி ரெண்டு செடி ரெண்டு செடி பொங்கு பூ செடி எடுத்தாச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா ரெண்டு பூ பொங்கு பூ செடி இல்லை கூட ஒன்று எடுத்துருமாடா. எடுத்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டு உங்கள் தாத்தாக்கு இது போடலண்ணே, சூமந்திரகாளியும் போட்டு மண்டையில் அடி சரியா? சூமந்திரகாளி டூம் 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 போட்டு அப்படியே ரெண்டு அடி அடியில் சரியா மக்களே. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இந்த மோட்ரு ரூமை பாருங்க, அவங்க மோட்ரு ரூமை காமிங்க. இல்லை கேமராமேனு ஓடியா இல்லை உந்துறாதெல்லாம் பார்க்கலாம். இல்லை.
சரி அங்கே பாருங்களா, பொங்க போய் அடியில் வச்சுட்டால வீட்டுக்கு கொண்டு போய் தாத்தாட்ட. மக்களே பாருங்க, இதான் மோட்ரு ரூமு. இல்லை இடிஞ்சு விழுந்துடும் கேமரா, நீ கீழே போ. பாருங்க மக்களே, பலடைஞ்ச கிணறு, அதுக்கு மேலே ஒரு மோட்ரு ரூமாப்பா. இது என்னப்பா கதை? பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, உள்ளே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இதில் புறா அது இதுன்னு ஏதோ கிடக்கு. அதாவது இதாகட்டும், சரியான ஜெயிச்சு கிணறு. ஐயப்பா, தயவு செய்து சின்ன பசங்க யாராவது நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளேயே வந்துடாதீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிணற பார்த்தாலே பயமாக இருக்குது எனக்கு. இல்லை இந்தாடா செடி விட்டு போவோம், நவுண்டு போடா. மக்களே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்தாச்சு, பொங்கு பூ செடியெலாம் எடுத்தாச்சு. மத்தியில் இதில் நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு, போயிட்டு வரோம். பார்த்துங்க ஒரு டாக் இருக்குது பாருங்க. ஏழு எனக்கு ஜூம் பண்ணுறேன், கிடக்கும். ஏழு வரியா? இந்த வருது, இங்கே வருது. மக்களே பார்த்தீங்கன்னா போயிட்டு வரோம். இது கிணத்துக்கிட்டே எதுக்கோ வருது, ஸ்விம்மிங் பண்ண வருதுன்னு நினைக்கிறேன். என்னமோ பண்ணிட்டு போ. சரி மக்களே, டாட்டா, போயிட்டு வரோம், பாய். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நல்லா பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. லைட்டாக ரெண்டு சப்போர்ட்டு போட்டு பண்ணி விடுங்கண்ணே. டாட்டா பாய்.